நம் வாழ்க்கை என்பது கர்த்தருடைய வார்த்தை என்னும் தண்டவாளத்தின் மேல் செல்ல வேண்டும். இவ்வுலக வாழ்க்கையையும் நாம் வெற்றி பெற்று நித்திய ஜீவனிலும் சென்று சேரத்தக்கதாக இருக்கிற நமக்கு இருக்கிற ஒரு சாவி என்னவென்றால் கீழ்ப்படிதல். கர்த்தருடைய வசனத்தின்படி அந்த வசனத்தை நாம் படிக்க வேண்டும், அதை கற்றுக்கொள்ள வேண்டும், அதன் ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும், பின்பு அதன்படி நடக்க வேண்டும். இப்படி செய்வதே கர்த்தருக்கு கீழ்ப்படிதல். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் பத்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கானானுக்குள் பிரவேசிக்க போகிற அந்த சந்ததியை நோக்கி மோசே ஐயா சொல்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஓரேப் மலையில் முதல் முறை கர்த்தரிடத்தில் கற்பலகைகளை பெற்று வந்த மோசே ஐயா கீழே இறங்கி வந்த போது அங்கு இஸ்ரவேலர்கள் பாவம் செய்ததினால் அந்த கற்பலகைகளை உடைத்து போட்டார். அதன் பின்பாக மீண்டுமாக நாற்பது நாள் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் மலையின் மேல் ஏறி கர்த்தருக்காக காத்திருந்தார் மோசே ஐயா. அங்கு கர்த்தருடைய சமூகத்தில் இருந்த பொழுது கர்த்தர் மோசே ஐயாவை நான் கொடுத்தது போன்ற இரண்டு கற்பலகைகளை எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லியிருந்தார். அந்த கற்பலகைகளை வைப்பதற்காக சீத்திம் மரத்தினால் ஒரு பெட்டியையும் செய்து வைத்துவிட்டு கற்பலகைகளை எடுத்துக்கொண்டு மலையின் மேல் ஏறிவா என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். அதே போல மோசேயா அங்கு சென்று காத்திருந்தார். நாற்பது நாள் முடிந்த பின்பு கர்த்தர் மீண்டுமாக தம்முடைய விரல்களினால் அந்த கற்பலகைகளின் மேல் பத்து கற்பனைகளையும் எழுதி மோசேயாவிடம் கொடுத்தார். மோசேயா அதை பெற்றுக்கொண்டு கீழே இறங்கி வந்து அந்த சீத்திம் மர பெட்டியின் உள் இந்த கற்பலகைகளை வைத்தார். இப்படியாக அந்த உடன்படிக்கை கர்த்தருக்கும் மனிதர்களுக்கும் இஸ்ரவேலருக்கும் செய்யப்பட்டதுகளை மோசேயா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு போதித்தார். கர்த்தர் மனிதனிடம் என்ன எதிர்பார்க்கிறார்? சர்வ சிருஷ்டிக சர்வ சிருஷ்டிகளையும் படைத்தவர், வான மண்டலங்களையும் அதிலுள்ள கோள்களையும் எல்லாவித நட்சத்திரங்களையும் பூமியையும் பூமியில் உள்ள எல்லாவித பொருட்களையும் எல்லாவற்றையும் படைத்து மனிதனையும் படைத்த கர்த்தர் சர்வ சிருஷ்டிகர். அவர் சொல்லுகிறார், மனிதனிடம் எதை எதிர்பார்க்கிறார்? உபாகமம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு பயந்து, நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும்.
அவர் வழிகளில் நடக்க வேண்டும். அவருடைய விருப்பத்தின்படி அவர் என்ன செய்கிறாரோ அந்த பாதையிலேயே நாம் செல்ல வேண்டும். அவருடைய பாதை நீதியின் பாதை, அதை போல நாமும் நீதியாய் நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடந்து அவரை நம் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் சேவித்து அவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும் என்பதையே கர்த்தர் விரும்புகிறார். அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய வழிகளில் நடந்து நாம் அவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். அது எதற்கு என்றால் நமக்கு நன்மை உண்டாகும்படி அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய நியாயங்களையும் நாம் பின்பற்றி நடக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். எதற்கு என்றால் நமக்கு நன்மை உண்டாகும்படி. இந்த வார்த்தையை சற்று நாம் கவனிக்க வேண்டும். நாம் பொதுவாக கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பது நமக்கு எக்காலமும் போதிக்கப்படுகிற போதனைதான். என்றாலும் அதன் ஆழத்தை காலம் முழுவதும் கேட்டாலும் நாம் அதை உணர்ந்திருக்கிறோமா என்பது மிக மிக முக்கியமான காரியம். கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும் ஏன் என்று என்றாவது நாம் யோசித்திருக்கிறோமா? கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் என்றால் என்ன என்று தெரியுமா? கீழ்ப்படிய வேண்டும் என்று போதிப்பார்கள், கேட்டுக்கொள்வோம். கீழ்ப்படிய வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்வோம். பின்பு நம் வழிகளில் நாம் நடந்து கொண்டு போய்கொண்டே இருப்போம். இதற்காக ஒரு உபதேசம் தேவையா? கீழ்ப்படிதல் என்றால் என்ன, அதை எதற்கு செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் என்றால் என்ன? கர்த்தருடைய வசனத்தின்படி அந்த வசனத்தை நாம் படிக்க வேண்டும், அதை கற்றுக்கொள்ள வேண்டும், அதன் ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும், பின்பு அதன்படி நடக்க வேண்டும். இப்படி செய்வதே கர்த்தருக்கு கீழ்ப்படிதல். நம் வாழ்க்கை என்பது கர்த்தருடைய வார்த்தை என்னும் தண்டவாளத்தின் மேல் செல்ல வேண்டும். அதாவது நம் வாழ்க்கை ஒரு ட்ரெயினை போல, கர்த்தருடைய வார்த்தைகள் என்பது தண்டவாளம் போல. அந்த தண்டவாளத்தின் மேலே சரியாக அந்த அச்சு பிறழாமல் நம்முடைய ட்ரெயின் போக வேண்டும். அப்படி நாம் போகும்போது என்ன நடக்கும் என்றால், அது கொஞ்சமும் பிசகாமல் சரியாக தன் நிலையை போய் சேர வேண்டிய இடத்தை சரியாக சென்று சேரும். பரலோக ராஜ்யம் என்னும் இடத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அதே போல அந்த தண்டவாளம் போகும்போது ட்ரெயின் அதிகமாக வேகமாக போகிறது மற்ற வாகனங்களை விட. அதற்கு காரணம் என்ன? அதிகமான ஜனங்களை ஏற்றுக்கொள்கிறது, அதிக தூரம் பயணிக்கிறது, அதி வேகமாக போகிறது. ட்ரெயின் மட்டும்தான் இந்த அளவுக்கு செய்ய முடிகிறது. அதற்கு காரணம் என்ன என்றால் தண்டவாளம் தான். அந்த தண்டவாளத்தின் அச்சின் மேலேயே அந்த சக்கரங்கள் சுழலுவதால் சுலபமாக அவ்வளவு பாரத்தையும் தூக்கி கொண்டு சுமந்து கொண்டு அதால் வேகமாகவும் செல்ல முடிகிறது, பலமாகவும் அதிக பலத்தை சுமந்து கொண்டு பலமானதாகவும் செல்ல முடிகிறது. போய் சேர வேண்டிய இடத்தை சரியாக சென்றடைய முடிகிறது. இதே போல நம் வாழ்க்கையும் இருக்கும். இப்படியாக நம் வாழ்க்கையும் இந்த காலத்தில் வாழும்போதும் நாம் சமாதானமாக வாழ வேண்டும். எல்லா காரியத்திலேயும் வெற்றி பெற வேண்டும். நீதி தவறாமல் இருக்க வேண்டும். ஒரு குறைவும் இருக்கக்கூடாது. ஆரோக்கிய குறைவு இருக்கக்கூடாது, பற்றாக்குறை இருக்கக்கூடாது, பிரச்சனைகள் சண்டைகள் போன்ற காரியங்கள் இருக்கக்கூடாது. சமாதானமாக வாழ வேண்டும். அதற்கு கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். நாம் நித்திய ஜீவனுக்குள் போய் சேர வேண்டும். அதற்காகவும் கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இவ்வுலக வாழ்க்கையையும் நாம் வெற்றி பெற்று நித்திய ஜீவனிலும் சென்று சேரத்தக்கதாக நரகத்தை வென்று நித்திய ஜீவனுக்கு பரலோகத்திற்கு போவதற்கும் இருக்கிற நமக்கு இருக்கிற ஒரு சாவி என்னவென்றால் கீழ்ப்படிதல். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் எப்பொழுது வரும்? கர்த்தரை விசுவாசிக்கும் போது வரும். அதாவது விசுவாசம் என்பது நாம் சாப்பிடும் தட்டு போன்றது, ஒரு பிளேட் போன்றது. அதன் மேல் வைத்திருக்கிற பழங்கள் போன்றது கீழ்ப்படிதல் என்பது. கீழ்ப்படிதல், நீதி, இவைகள் ஒழுக்கம், இவைகள் எல்லாம் பழங்கள் போன்றது. விசுவாசம் என்னும் தட்டின் மேல் இந்த பழங்களை சுமந்து நாம் அதை உட்கொள்ள வேண்டும். விசுவாசம் என்பது அடிப்படை நம் இருதயத்தில். ஏனென்றால் வசனத்தை விசுவாசித்தால் தான் கீழ்ப்படிய முடியும். கர்த்தரை விசுவாசித்தால் தான் வசனத்தை படிப்போம். வசனத்தை படித்து விசுவாசித்தால் தான் அதை புரிந்து கொள்ள முடியும், கீழ்ப்படியவும் முடியும். விசுவாசம் என்பது அடிப்படையான ஒரு காரியம். அப்படி இருக்க கர்த்தர் சொல்லுகிறார், கீழ்ப்படிந்து நடங்கள் என்று. கர்த்தரிடத்தில் உண்மையாய் அன்பு கூர்ந்து அவரிடத்தில் கீழ்ப்படிந்து நாம் நடக்கும் போது, அவர் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொண்டு நடக்கும் போது நாம் இவ்வுலக வாழ்க்கையிலேயும் சமாதானமாக வாழலாம், நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ளலாம். எதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும்? எதற்காக நாம் வேதம் வாசிக்க வேண்டும்? தினமும் இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்றாவது யோசித்து பார்த்திருக்கிறோமா?
அதாவது ஆதியிலே ஆதாம் ஏவாள் இருவரும் நம் முன்னோர்கள், அவர்கள் இருவரும் பாவம் செய்தார்கள். பூமியின் மேல் நமக்கு கர்த்தர் தம்முடைய எல்லா அதிகாரத்தையும் நமக்கு கொடுத்திருந்தார். இந்த பூமி முழுவதும் நம்முடைய அரசாட்சியில் இருந்தது. அவர்கள் பாவம் செய்தது நிமித்தம் இந்த பூமியின் அரசாட்சி சாத்தானின் கைக்கு போய்விட்டது. அவன் பொல்லாத ஆவிகள் தினந்தோறும் நம்மை ஒவ்வொரு மனிதனையும் தாக்கி கொண்டுதான் இருக்கிறது. எல்லா மனிதர்களையும் ஒருவரை கூட விட்டு வைக்காது. ஜெபித்து நம்மை காத்து கொள்கிற நாம் மட்டும்தான் ஜெபிக்கிற மக்களை விட்டு சற்று விலகி இருப்பான். ஆனால் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் விட்டு விடுவான் என்று சொல்ல முடியாது. எல்லா மனிதர்களையும் அவன் சோதிப்பான். அப்படி இருக்க அவன் சற்று விலகி இருப்பான். அவனை நம்மை நெருங்கி நம்மை தொந்தரவு செய்ய முடியாதபடி கர்த்தருடைய தூதர்கள் நம்மை பாதுகாப்பார்கள். மற்றபடி எல்லா மனிதர்களையும் அவன் துன்புறுத்துவான், பாவம் செய்ய தூண்டுவான். நம்மை கெடுக்க அவன் எக்காலத்திலும் வகை தேடி திரிந்து கொண்டுதான் இருப்பான். இதற்கு யோபு ஒன்றாம் அதிகாரத்தை படித்து பார்த்தால் ஆதாரங்கள் இருக்கிறது. அப்படி இருக்க நாம் தினந்தோறும் வேதம் வாசித்து ஜெபிக்கவில்லை என்றால் அவன் தினந்தோறும் நம்மை தாக்கி கொண்டே இருப்பான். நாம் ஒரு நாள் ஜெபிக்கவில்லை என்றாலும் அந்த இடத்தில் நம் இருதயத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு இச்சை ஆசையை பயன்படுத்தி அதன் மூலம் ஒரு பெரிய பாவத்தை செய்ய வைப்பான். அவனுடைய தாக்குதலுக்கு நாம் தப்பிப்பதற்காக, அதாவது தினந்தோறும் குளிர்கிறது என்று தினந்தோறும் போர்வையை எடுத்து போர்த்தி கொள்கிறோம் அல்லவா, அதே போல தினந்தோறும் மாலையானால் குளிரும், பனியில் பனி பெய்யும் போது குளிரும். அதனால் தினந்தோறும் இரவில் போர்த்தி கொண்டு நாம் தூங்குவது வழக்கம். அது போலதான் தினந்தோறும் அவனுடைய தாக்குதலுக்கு நம்மை பாதுகாத்து கொள்ள, மற்றவர்களையும் பாதுகாத்து கொள்ள நாம் ஜெபிப்பதும் வேதம் வாசிப்பதும் அவசியம். வேத வாசிப்பு என்பது கர்த்தரிடத்திலிருந்து நாம் பரிசுத்த ஆவியை நமக்குள் பெற்றுக் கொள்ளுகிறோம். வேதம் வாசிக்கும் போது நாமும் பரலோகமும் இணைகிறோம். நம் சிந்தனைகள், நம் நினைவுகள் பரலோகத்திற்கு செல்லுகின்றன, நம் ஆத்துமா. அப்பொழுது நாம் ஒன்றாகி தேவ சித்தத்தை தெரிந்து கொள்ள முடியும். ஜெபிக்கும் போது நம்முடைய வேண்டுதலையும் விண்ணப்பங்களையும் கர்த்தரிடத்தில் சொல்லுகிறோம். வேதம் வாசிக்கும் போது நம் இருதயத்தில் இருக்கிற தீய குணங்கள், தீமையான காரியங்கள் எல்லாவற்றையும், நம்முடைய ஆவியில் இருக்கிற, நம் ஆத்துமாவில் இருக்கிற கறை திரைகளையும் கர்த்தர் சுத்தமாக்க அந்த நேரம் பயன்படுகிறது. ஒரு கனெக்ஷன் கிடைக்கிறது. அதாவது இன்டர்நெட்டில் நாம் செல்போனில் யூஸ் பண்ணும்போது நெட் கனெக்ஷன் இருக்கும்போதுதான் நம்மால் வேலை செய்ய முடியும். அது போலதான் ஜெபிப்பதும் வேதம் வாசிப்பதும் பரலோகத்தோடு நெட் இணைக்கப்படுவது போல.
இணைக்கப்பட்டிருக்கும் போதே கர்த்தர் பயன்படுத்த முடியும். இணைப்பு துண்டிக்கப்பட்டால் செல்போனை பயன்படுத்த முடியாது. அதுபோல நாம் ஜெபிப்பதும் வேதம் வாசிப்பதும் கர்த்தரோடு கனெக்ஷன், இன்டர்நெட் கனெக்ஷனோடு இருப்பது போல அவர் நம்மை பயன்படுத்துவார், நம்மை சரிப்படுத்துவார். அந்த நேரத்தில் நம் இருதயத்தில் இருக்கிற தீய குணங்களை எல்லாம் சுத்திகரிப்பார். நமக்கு நல்ல குணங்களை, நல்ல புத்தியை, நல்ல காரியங்களை, ஞானத்தின் காரியங்களை போதிப்பார். கர்த்தருக்கேற்ற விஷயங்களில் நாம் வளர்வதற்கு அது பயனுள்ளதாக இருக்கும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், பரிசுத்தமாக்குவதற்கு கர்த்தருக்கு நாம் கொடுக்கிற ஒரு வாய்ப்பு. நம்மை சுத்திகரிக்க நாம் ஒப்பு கொடுத்தால்தான் அவர் நமக்கு சுத்திகரிப்பார். கட்டாயப்படுத்தி அவராக வந்து செய்ய மாட்டார். கர்த்தர் வந்து நமக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். என்னிடத்தில் வந்தாயானால் உன்னை நான் சுத்திகரிப்பேன், அது உன் விருப்பம், வந்து வேண்டுமானால் பெற்றுக்கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓடி போய் அவருடைய பாதத்தில் விழுந்து, சாமி, தினந்தோறும் நான் வருகிறேன், என்னை சுத்திகரித்து விடும், பொல்லாத நரகம் எனக்கு வேண்டாம், நான் அங்கு போக விரும்பவில்லை, தினந்தோறும் உம்முடைய பாதத்தில் வந்து நான் காத்திருக்கிறேன், ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறேன், என்னை நான் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஏற்றுக்கொண்டு என்னுடைய வாழ்நாள் முடிவதற்குள் என்னை சுத்திகரித்து விடும், நான் உம்முடைய ராஜ்யத்திற்குள் வர வேண்டும் என்று அவரிடத்தில் சரணாகதி அடைய வேண்டும். அப்படி செய்தால் எதற்காக? கர்த்தரை காப்பாற்றுவதற்காக அல்ல. நாம் ஜெபிக்காமல் இருந்தால் கர்த்தர் காப்பாற்றப்பட மாட்டாரா? அவரை யார் காப்பாற்ற வேண்டும்? தேவையில்லை. நம்மை காப்பாற்றிக் கொள்ளதான் நாம் ஜெபிக்கிறோம். எரி நரகத்திற்கு தப்பிக் கொள்வதற்கு நாம் ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம். அதற்காக தான் கர்த்தர் நமக்கு கட்டளைகளையும் வேத புத்தகத்தையும் கொடுத்திருக்கிறார். இதோ உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன், உன்னை நீ காப்பாற்றிக் கொள் என்று. வேத புத்தகத்தை பயன்படுத்தி ஜெப நேரத்தை நாம் ஏற்படுத்தி நம் ஜீவனை, நம் ஆத்துமாவை எரி நரகத்துக்கு காப்பாற்றிக் கொள்வதும், என் விருப்பப்படி நான் வாழ்வேன், எனக்கு இதெல்லாம் தேவையில்லை என்று முடிவெடுப்பதும் நம்முடைய கையில் இருக்கிறது. நமக்கு முழு சுதந்திரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம் விருப்பப்படி நாம் வாழலாம். அதனால் புரிந்து கொண்டு நடப்போம், நன்மையானதை தேடுவோம், கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.